Back to my channel. So நம்ம இதில் எப்படின்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment, office assistant, masalchi, night watchman, reader, examiner சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்கள் ரெண்டு கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. 8ஆம் வகுப்பு கல்வி தகுதியும் 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய எக்ஸாமினேஷன் எப்போ வரும் அப்படின்றத எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ கூடிய விரைவில் அப்டேட் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இன்றைய தினம் வந்து நீதித்துறை சம்மந்தமான ஒரு செய்தியும் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு RTI information மூலியமாக தான் ஒரு செய்தியாக வந்து கிடச்சிது. ஸோ அது அஃபிஷியலாக எந்த ஒரு செய்தி ஊடகங்கள்லையோ இல்லை வந்து செய்தித்தாள்களையோ வந்து வெளியிடல. ஒரு ஆன்லைன் இதில் வந்து வந்திருக்கு. ஆன்லைன் வெப் நியூஸில் வந்து வந்திருக்கு. ஸோ அது என்ன நியூஸ்ன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த செய்தி தான் வந்திருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TN நீதிமன்றங்களில், தமிழ்நாடு நீதிமன்றங்களில் 16 லட்சம் வழக்குகள் தேக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் உள்ள கோர்ட்டுகளில் 16 லட்சம் வழக்குகள் தேக்கம் அடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் எங்கேருந்து வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா RTI information மூலியமாக. RTI சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட தகவலில் இந்த விவரம் தெரிய வந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன விவரம், எப்போ ஃபைல் பண்ணாங்க, யார் ஃபைல் பண்ணாங்கன்ற டீட்டெயிலாம் வந்து கொடுக்கல. ஜஸ்ட் ஒரு செய்தி குறிப்பாக வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த விவரம் தெரிய வந்துள்ளது. மேலும் கிரிமினல் வழக்குகளை விட சிவில் வழக்குகளை அதிகம் தேக்கமடைந்திருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. வழக்குகள் அதிகரிக்கும் நிலையில் போதிய நீதிபதிகள் மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் இல்லாததே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லி இந்த இன்ஃபர்மேஷன் ஜஸ்ட் ஒரு ஆன்லைன் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நியூஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அஃபிஷியலாக நமக்கு எந்த ஒரு செய்தித்தாள்களையோ ஊடகங்களையோ வந்து இந்த நியூஸ் வந்து கிடைக்கல. ஸோ ஆன்லைன் வெப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அதை வந்து ஜஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு உடனே இதை வந்து ஒரு செய்தியாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறேன். இதை பார்க்கும்போது நமக்கு நிறைய வழக்குகள் நிலுவையில் இருக்குது, காலிடங்களும் இருக்குது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடியே தெரியும். ஸோ எப்போ வேணாலும் தேர்வு அறிவிப்பு அப்படின்றது வரலாம் அப்படின்றது நம்ம இதை ஒரு எக்ஸாம்பிளுக்காக வச்சுக்கலாம். ஏன்னா பணிகள் அப்படின்றது எப்போவுமே வந்து இருந்துகிட்டே இருக்கும் நீதித்துறையில். ஸோ அதில் வந்து ஆட்களை நியமனம் செய்யணுங்கிற ஒரு பணிகளும் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சேர்ப்பு பிரிவும் ஏதாவது ஒரு பணிகளில் ஈடுபட்டுட்டே தான் இருக்காங்க. ஸோ பாண்டிச்சேரி ரீஜியனுடைய எக்ஸாமினேஷன் மார்க்கை வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி உயர்நீதிமன்றத்தினுடைய மதிப்பெண்களை வெளியிட்டிருந்தாங்க. அடுத்தடுத்த ப்ராசஸ் அப்படின்றத அங்கே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க ரெக்ரூட்மெண்ட் செல்லில். குறிப்பிட்ட தேதியில் வந்து நமக்கு இந்த எக்ஸாமினேஷன் மாவட்ட நீதிமன்றத்துக்கான தேர்வுகளுடைய ஷெடியூல் வந்து அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இன்றைய தினத்துக்கான பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து பார்க்கலாம். பார்க்க முடியும் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. அதேமாதிரி ஸ்டடி மெட்டீரியல் உயர்நீதிமன்றத்தினுடைய office assistant, masalchi, night watchman, reader, examiner இந்த எழுத்து தேர்வுக்கான ஸ்டடி மெட்டீரியல் வேணுனாலும் நீங்கள் மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். கம்பர் எழுதாத நூல் எது? ஸோ கம்பர் எழுதாத நூல் திருமொழி. கம்பர் எழுதாத நூல் திருமொழி. பாண்டவர்களிடம் தூது சென்றவன் யார்? பாண்டவர்களிடம் தூது சென்றவன் விதுரன். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாம் எரிகின்றன. இதனை பாடிய கவிஞர் வள்ளிக்கண்ணன். ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. இதனை பாடிய கவிஞர் வள்ளிக்கண்ணன். இப்போதுள்ள கல்வெட்டுகளிலேயே மிக பழமையானது திருநாதர்குன்றம் கல்வெட்டு. இப்போதுள்ள கல்வெட்டுகளிலேயே மிகவும் பழமையான கல்வெட்டு திருநாதர்குன்றம் கல்வெட்டு. திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் சித்திரகவி. திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் சித்திரகவி. நாடக இயல் என்னும் நூலை இயற்றியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். நாடக இயல் என்னும் நூலை இயற்றியவர் பரிதிமாற் கலைஞர். பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் குயில். பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் வந்து பார்த்திங்கன்னா குயில். நபிகள் நாயகத்தின் திருவாழ்வு முழுமையும் பாடி முடித்தவர் யார்? பனு அகமது மரைக்காயர். நபிகள் நாயகத்தின் திருவாழ்வு முழுவதையும் பாடி முடித்தவர் பனு அகமது மரைக்காயர். முட்டையிட்டது சேவலா பெட்டையா வினாவில் அமைந்துள்ள வலு எது? வினா வலு. உ என்ற சொல்லின் பொருள் இறைச்சி. உ என்ற சொல்லின் பொருள் வந்து இறைச்சி. கள்ளர் சரித்திரம் என்னும் உரைநடை நூலை எழுதியவர் நாமு வெங்கடசாமி நாட்டார். ஸோ கள்ளர் சரித்திரம் என்னும் உரைநடை நூலை எழுதியவர் நாமு வெங்கடசாமி நாட்டார். மாணிக்கவாசகர் கட்டிய கோவில் எங்குள்ளது? மாணிக்கவாசகர் கட்டிய கோவில் திருப்பெருந்துறையில் உள்ளது. இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? இருட்டறையில் உள்ளதடா உலகம் எனும் தொடங்கும் பாடலை பாடியவர் பாரதிதாசன். வள்ளலார் பதிப்பித்த நூல் சின்மய தீபிகை. வள்ளலார் பதிப்பித்த நூல் சின்மய தீபிகை. நியூக்ளியஸ், பசுங்கணிகம் மற்றும் மைட்டோகாண்ட்ரியாவின் பொதுப்பண்பு நியூக்ளிக் அமிலம் தான் அதனுடைய பொதுப்பண்பாக இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் ஐக்கிய நாடுகள் சபையில் அகில உலக காணாமல் போனவர்கள் தினம் அனுசரிக்கப்படும் நாள் ஆகஸ்ட் 30. அகில உலக காணாமல் போனவர்கள் நாள் வந்து அனுசரிக்கிற நாள் வந்து ஆகஸ்ட் 30. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 13ஆம் நாள் வந்து டேஸ் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. உறுப்பு தான நாளாக அனுசரிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் எந்த மாநகராட்சிக்கு 2015ஆம் ஆண்டிற்கான சிறந்த மாநகராட்சி விருதை பெற்றது? மதுரை மாநகராட்சி வந்து பெற்றது. இப்போ 2024 எந்த மாநகராட்சின்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சிறுகுன்றுகள் மீதுள்ள இப்போது இப்பகுதியில் தேயிலை தோட்டங்கள் ஃபீல்கள் என அழைக்கப்படுகின்றன. அசாமின் கர்மா பள்ளத்தாக்கு பகுதி தான் வந்து ஃபீல்கள் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பின்படி கீழ்கண்டவற்றுள் மாநில பட்டியலில் இடம்பெறாதது எது? குற்றவியல் விதி மாநில பட்டியலில் இடம்பெறவில்லை. குடஹித் மார்க்கர் இயக்கத்தை அமைத்தவர் அப்துல் காபர் கான். குடஹித் மார்க்கர் இயக்கத்தை அமைத்தவர் அப்துல் காபர் கான். நீரில் கரைந்த பொட்டாசியம் கரைசல் என்பது வலிமை மிகுந்த மின்பகுளி. நீரில் கரைந்த பொட்டாசியம் கரைசல் என்பது வலிமை மிகுந்த மின்பகுளி. ஜனவரி 2017ஆம் ஆண்டு மறைந்த பேராசிரியர் CV Visvesvara நிபுணராக இருந்த துறை வந்து பார்த்திங்கன்னா கருந்துளைகள் துறையில் தான் நிபுணராக இருந்திருக்காரு. 2017ஆம் ஆண்டிற்கான ஆஸ்கர் தொழில்நுட்ப விருதை பெற்ற கிராண்டஃப்ட் இந்தியாவில் எந்த ஊரை சேர்ந்தவர்? கோயம்புத்தூரை சேர்ந்தவர். அன்ஹாப்பி இந்தியா என்ற நூலை எழுதியவர் லாலா லஜபதி ராய். அன்ஹாப்பி இந்தியா என்ற நூலை எழுதியவர் வந்து லாலா லஜபதி ராய். டிசம்பர் 1, 2016 டிஜிட்டல் நிதி தொடர்பான கல்வி அறிவு திட்டத்தை துவக்கி வைத்தது மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம். புதிய எய்ம்ஸை தொடங்க பிரதம மந்திரி ஜூலை 2016ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ள இடம் வந்து கோரக்பூர். 2016 எங்கன்னா கோரக்பூரில்.
எந்த பூப்பந்தாட்ட பட்டத்தை PV சிந்து நவம்பர் 2016 வென்றார்? சீன திறந்த பெருந்தொடர். ஸோ சீன திறந்த பெருந்தொடரில் தான் வந்து 2016 வந்து பூப்பந்தாட்ட பட்டத்தை வந்து PV சிந்துவுக்கு கொடுத்தாங்க. எட்டாவது பிரிக்ஸ் மாநாடு நடந்த இடம் கோவா. எட்டாவது பிரிக்ஸ் மாநாடு நடந்த இடம் கோவா. முதல் இந்திய அமெரிக்க USA senator ஆனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமலா ஹாரிஸ். ஸோ யூஎஸ்ஏவுடைய செனட்டர் ஆவார். செனட்டர் ஆனவர் வந்து பார்த்தீங்கன்னா கமலா ஹாரிஸ். 2016 வெளியிட்ட பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் இந்தியா ஒரு சகாப்தம் என்ற நூலை எழுதியவர் சசி தரூர். 2016ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் இந்தியா ஒரு சகாப்தம் என்ற நூலை வெளியிட்டவர் Shashi Tharoor. So important questions எல்லாமே வந்து பார்த்துருக்கோம். இதுவும் ஒரு பார்ட் ஆஃப் வீடியோஸ். நம்ம ஆல்ரெடி நிறையா பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பார்ட் ஆஃப் வீடியோஸ் போட்டிருக்கோன்றது தெரியும். எல்லா வீடியோவுமே இம்பார்ட்டன்ட் நோட்ஸாக வந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த தேர்வுகளில் நமக்கு இந்த மாதிரியான கேள்விகள் அப்படின்றது ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நோட்ஸ் எடுத்துகிட்டு படிங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் சார்பாக எல்லா தேர்வுக்குமான சப்போர்ட் வந்து எப்போவுமே இருக்கும். நன்றி, வணக்கம்.